Hi friends, welcome back to my YouTube channel Pavithra Kolam Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vellikelamaipoojai, அப்புறம் பூஜை ரூமோட ஒரு யூஸ்ஃபுல் tips. வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து வாசலை தொடச்சிக்கிட்டேன். அப்புறமா வாசலுக்கு மஞ்சளெல்லாம் பூசி மஞ்சள் குங்குமம் வச்சு குட்டியாக ஒரு பூக்கோலம் போட்டுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு வாசல் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி குட்டியாக ஒரு தாமரை பூக்கோலம் போட்டிருக்கேன். கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பூ வச்சு அலங்காரமும் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரைடேஸில் பூஜை அறையை க்ளீன் பண்ணக்கூடாது. ஸோ நான் தேர்ஸ்டேவே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை பண்ண போகிறேன். குட்டி குட்டி சாமி சிலைகளுக்கெல்லாம் நம்ம பூ வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு குட்டியாக கம்பி எடுத்து அதை ரவுண்டாக சுற்றி சாமியோட தலை மேலே வச்சுட்டு அதில் பூ வச்சோம்னா அந்த ரிங்கில் வந்து பூ அழகாக நின்றுக்கும், பூவும் விழாது, பார்க்க அழகாக இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்குக்கும் நான் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்க்கெல்லாம் வந்து சில ஃபோட்டோஸ்லலாம் ஆணி இருக்காது பூ வைக்கிறதுக்காக. நான் இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு அதில் பூ மாட்டி வச்சுக்குவேன். ஸோ பூவெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு சாமியாரை இப்படி தான் இருக்குது. பூவெல்லாம் போட்டு முடித்து எண்ணெய் ஊற்றி திரியும் வச்சாச்சு. அப்புறமா பூஜை அறையில் குட்டியாக ஒரு தாமரை பூவும் விளக்கும் சேர்ந்த மாதிரி கோலம் போட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி பூஜைக்கு நைவேத்தியமாக ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை. ஒரு தட்டில் தாம்பூலம் வச்சு ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு நைவேத்தியமாக வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கேற்றி சிம்பிளாக vellikelamaipoojai முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you for வாட்சிங்.